நாவல் தொடர் தொலைதூர கனவு பாகம் 10. மெல்லியதாக புல்லாங்குழல் இசை மிதந்து வந்தது. இளங்கோ வாசித்துக் கொண்டிருந்தான். அவன் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும் போதெல்லாம் ஏதேனும் நல்ல எண்ணங்கள் உருவாகினால் அவன் புல்லாங்குழல் வாசிப்பது வழக்கம். அவன் சங்கீதம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் சரஸ்வதி விரும்பினார். ஆனால் தன் குரல் அதற்கு எடுபடாது என்று வாத்தியம் கற்றுக்கொள்கிறேன் என்று திருச்சியில் உள்ள ஒரு வித்வானிடம் புல்லாங்குழல் கற்றுக்கொண்டான். ரேடியோவில் எல்லாம் கூட போய் சில இசை நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறான். இப்பொழுதும் அவனுடைய நண்பர்கள் சிலர் சேர்ந்து விசேஷ நாட்களில் திருச்சியிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் புல்லாங்குழல் இசை நடத்துவது வழக்கம். பல பாடல்கள், இது மட்டுமின்றி சினிமா பாடல்கள், கர்நாடக சங்கீதம், தெலுங்கு பாடல்கள் என்று கலந்து கட்டி விருந்து படைப்பான் இளங்கோ. அவனுடைய ரசனைகளே வித்தியாசமானது. நல்ல மழை பெய்யும் நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவான். கொளுத்தும் வெயிலில் சுட சுட காப்பி, தயிர் சாதத்துக்கு எலந்தை வடாம், சாம்பார் சாதத்துக்கு இனிப்பு பூந்தி என்று கலப்பான். இயற்கையின் அந்தந்த கூறுகளை அவ்வப்போது ரசிக்க வேண்டும் என்பது அவனுடைய எண்ணம். கால் முறிந்த பிறகு ரசனையே இல்லாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த நேரமும் எதையோ இழந்தது போல் அமர்ந்திருப்பான். நடுவில் சில சமயங்களில் மட்டும் நண்பனின் புல்லாங்குழல் நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தான். புல்லாங்குழல் வாசிப்பது நின்று விட்டது. ஆனால் இப்பொழுது 10 நாளாக அவனிடம் ஒரு உற்சாகம் தெரிகிறது. பதவி உயர்வை ஏற்றுக்கொண்டு விட்டான். வாசுதேவன் வீட்டிற்கும் நிறைய இனிப்புகள், பழம் என்று வாங்கி கொண்டு போய் கொடுத்துவிட்டு ஆசி வாங்கி கொண்டு வந்தான். தமிழ் பேச்சு அவனை உசுப்பி விட்டது என்பதை விட கீழே விழுந்தவன் எழுந்து நின்றதும் தன்னால் முடியும் என்ற ஒரு பொறி உள்ளுக்குள் வந்துவிட்டது. அந்த பொறியை வைத்தவள் தமிழ். விழுந்து கிடப்பது அவமானம் என்ற வார்த்தை அவனுக்குள் அந்த பொறியை அணைத்து விடாமல் நெருப்புத்தணலாகி எரிய வைத்திருக்கிறது. எழ வேண்டும், எழ வேண்டும் என்று அவனுக்குள் ஒரு உத்வேகம் கூடிக்கொண்டே போனது. தன்னால் முடியும் என்ற உணர்வோடு வேலைகளை கவனிக்கிறான். பதவி உயர்வு என்பது பல செக்ஷன்களையும் கவனிக்க வேண்டிய விஷயம். கணினியில் அதிக நேரம் இருக்க வேண்டும். அதன் பிறகு மற்ற துறைகளை சுற்றி பார்த்து தொழிற்சாலைக்கு சென்று அங்கு நடக்கும் வேலைகளை மேற்பார்வையிட்டு இன்று இடைவிடாத வேலைதான். அவனுக்கென்று தனி கேபின், கம்ப்யூட்டர், தொழிற்சாலைக்கு சென்று வர ஜீப் என்று கொடுத்து இருந்தாலும் நடப்பது முடியுமா என்று சரஸ்வதி கவலைப்பட்டார். ஆனால் முடியும் என்று செயலில் காட்டினான் இளங்கோ. ஒன்றும் பிரச்சனை இல்லையேப்பா. என்னம்மா பிரச்சனை? இல்லை, கால்வலி. சாதாரணமானவர்களும் கால்வலி வரத்தான் செய்கிறது. எனக்கும் வருகிறது. அதை நான் காலை நீட்டி அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். சின்ன சின்னதாக எக்ஸசைஸ் செய்கிறேன். I'm fine.
வீட்டுக்கு வந்து நீ படுத்துக்கோ. நான் என்ன வீட்டில் சமையல் செய்கிறேனா? வீட்டை சுத்தம் செய்கிறேனா? ஒன்றும் இல்லை. அலுவலகம் விட்டு வந்ததும் நான் ரெஸ்ட் தான் எடுக்கிறேன். என்றாலும் சரஸ்வதி டாக்டரிடம் கேட்டு அவன் கால் வலிக்கு ஆயின்மெண்ட் வாங்கி வைத்தாள். எண்ணெய் காய்ச்சி வைத்தார். சிரித்தான் இளங்கோ. எதற்கம்மா இப்படியெல்லாம் நீங்கள் பயப்படுவது போல் எனக்கு ஒன்றும் இல்லை. மேலும் கால்வலி வருவதற்கு எங்கே கால் இருக்கிறது? இளங்கோ அப்படி பேசியதே சரஸ்வதிக்கு சங்கடமாக இருந்தது. சாரிம்மா, நான் காயப்படுத்த என்று சொல்லவில்லை. எனக்கு அதிகமாக கால்வலி இல்லை. மேலும் இது எனக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்கிறது. துறை வாரியாக சென்று ஒவ்வொருவரையும் பார்க்கும்போது, தொழிற்சாலைக்கு சென்று அங்கு நடக்கும் வேலைகளை பார்க்கும்போதும் என் மனதிற்குள் அனைத்தையும் மறந்து விடுகிறேன். இன்னும் இன்னும் மேலே உயர பறக்க வேண்டும் என்ற எண்ணம்தான் என் மனதிற்குள் இருக்கிறது. அவன் உற்சாகமாய் இருப்பதை பார்க்கும்போதே சரஸ்வதிக்குள் ஆயிரம் யானை பலம் வந்தது போல் இருந்தது. உனக்கு என்ன வேண்டும் சொல் என்று கேட்டு சமைத்து கொடுத்தார். அவனுக்கு பிடித்தமான புத்தகங்கள் நூலிலிருந்து கொண்டு வந்து வைத்தார். புத்தகங்கள் படிக்க படிக்க நமது அறிவு விருத்தியாகும். உலகத்தை பற்றிய நமது பார்வைகள் விரிவாகும். நம்மையும் தாண்டி எத்தனையோ மனிதர்கள் இந்த பூமியில் இருக்கிறார்கள் என்று புரியும். உடல் குறைபாடு என்பது பெரிய விஷயம் இல்லை, மனக்குறைபாடுதான் மிகப்பெரிய ஊனம் என்பது உனக்கு புரியும் என்று கூறுவார் சரஸ்வதி. மானசீகமாக அவர் தமிழுக்குத்தான் நன்றி கூறினார். அன்று மட்டும் அவள் ஓடிச் சென்று இளங்கோவை தூக்கியிருந்தால் அவன் இன்னும் தன்னம்பிக்கை இல்லாதவனாக இருந்திருப்பான். ஒரு சின்ன செயல்தான் மாபெரும் பலத்தை ஊட்டி விடுகிறது. பெரிய விஷயங்கள் நடப்பதற்கு பெரிய காரியங்கள் செய்ய வேண்டும் என்பது இல்லை. ஒரு சாதாரண விஷயம் கூட மிக பெரும் சாதனைகளை நிகழ்த்திவிடும். அந்த நேரத்தில் நமக்குள் தோன்றும் ஒரு சிறு பொறிதான் ஊதி ஊதி பெருசாகப்பட்டு நம்மை முழுமையாகவோ குறையுடையதாகவோ மாற்றிவிடுகிறது. இளங்கோவையும் அந்த ஒரு சின்ன செயல்தான் மாற்றியது. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் காலம் வர வேண்டும் என்று நினைத்தார் சரஸ்வதி. இப்பொழுது இளங்கோ புல்லாங்குழல் வாசிப்பதும் பிளேயரில் பாடல்களை போட்டுவிட்டு ரசித்தபடி வேலை செய்வதும் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. மிக அருமையாக ஓவியம் வரைவான் இளங்கோ. கல்லூரி காலத்தில் இருந்தே ஆன்மீகத்தில் அவனுக்கு மிகுந்த ஈடுபாடு உண்டு. மகா பெரியவர், சாய்ராம், ராகவேந்திரா, மகாபிரபு, சேஷாத்ரி சுவாமிகள் என்று பலரை ஓவியமாக வரைந்து கண்காட்சி கூட வைத்திருக்கிறான். ரவிவர்மாவின் ஓவியங்கள் அவன் மனதை கவர்ந்த ஓவியங்களாய் தன் பாணியில் வரைவான்.
இந்த 4 வருடமாக வர்ணங்களை தொடாமல் இருந்த அவன் இப்பொழுது மீண்டும் வரைய ஆரம்பித்திருக்கிறான். அவன் கை ஜாலத்தில் மலைக்கோட்டையும் ஸ்ரீரங்கம் கோபுரமும் பிரம்மாண்டமாக எழுந்திருந்தது. சரஸ்வதி எட்டி பார்த்தார். என்னம்மா? புல்லாங்குழல் வாசிக்கிறியே, தொந்தரவு பண்ண வேண்டாம் என்று நினைத்தேன். இல்லம்மா, சங்கராபரணம் வாசித்து பார்த்தேன். ராகம் நன்றாக வருகிறது. வருகிறது என்றாலும் சில இடங்களில் ஸ்வரம் தட்டுகிறது. அதை பழகி பழகி சரி பண்ண வேண்டும். நாளை மாலை இங்கு வெக்காளியம்மன் கோவில் அருகே ஒரு நிகழ்ச்சி. அதில் எங்கள் குழு இசை நிகழ்ச்சி நடத்துகிறோம். அதற்கான பிராக்டிஸ். ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா. நீ மீண்டும் பழையபடி உற்சாகமாக செயல்பட ஆரம்பிக்கிறது. ஆமாம்மா, இப்பொழுதுதான் தெரிகிறது. எனக்குள் நீரு பூத்த நெருப்பாக எல்லா உணர்வுகளும் இருந்திருக்கிறது. ஒரு தாழ்வு மனப்பான்மையிலும் ஏதோ ஒரு சோகத்திலும் வேதனையிலும் என்னை நானே அழித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே, எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் வரவேண்டும் என்பார்கள். அது இப்பொழுது உனக்கு வந்திருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே இருக்கும். காஃபி குடிக்கிறாயா? கொடுங்கள். இந்த ஓவியத்தை முடித்து விட்டால் கண்காட்சிக்கு அனுப்பிவிடலாம். எனது நண்பனின் தங்கை ஒரு ஓவிய கண்காட்சி நடத்துகிறார். அதில் வைப்பதற்கு இந்த ஓவியங்கள் வேண்டும் என்று கேட்டாள். அவளுக்குத்தான் வரைகிறேன். அப்படியா? அந்த பெண்ணுக்கு என்ன வயதாகிறது? உடனே உன் தாயார் புத்தியை ஆரம்பித்து விட்டாய் பார்த்தியா? அந்த பெண் மிகவும் சின்னவள். இப்பொழுதுதான் கல்லூரியில் சேர்ந்திருக்கிறாள். சிறு வயதிலிருந்தே ஓவியம் வரைவதில் ஆசை. அவளை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்பா ஓவிய கண்காட்சி நடத்துகிறார். பார்வையாளர்களை கவர்வதற்காக என்னுடைய ஓவியங்களையும் வைக்கிறோம். நீ கற்பனைக்கு போயிடாதே. அடுத்து இந்த கற்பனைதானே மகனை பெற்ற எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கும். யோசனையுடன் பேசினார் சரஸ்வதி. ஆனால் நேற்று வந்த மணமகன் வீட்டாரை பார்த்து எனக்கு மிகவும் பயமாகிவிட்டது. நல்ல வேளை எனக்கு பெண் இல்லையே என்று நினைத்து கொண்டேன். தமிழை பெண் பார்க்க வந்தவர்கள் சொல்லிவிட்டு போனது அவர் மனதிற்குள்ளேயே இருக்கிறது. எப்படி இவர்களால் பிறர் மனம் நோகும்படி பேச முடிகிறது? இந்த மாதிரி எண்ணம் உள்ளவர்கள் பெண் பார்க்க வந்திருக்க கூடாது. வந்து ஒரு பெண்ணையும் பார்த்துவிட்டு உன் மனதில் அவன் இருக்கிறானா என்று கேட்பது என்ன நாகரிகம்? எத்தனை படித்திருந்தாலும் வேலை பார்த்தாலும் இங்கிதம் என்பதை பலர் மறந்து விடுகிறார்கள். கேட்டதிலிருந்தே இளங்கோவுக்கும் சங்கடமாகத்தான் இருந்தது. தமிழ் மலர் போல் ஒரு அற்புதமான பெண் கிடைக்க அவர்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆமாம்மா, தமிழ் விவேகம் பக்குவம் நிறைந்தவள். எல்லோரையும் நேசிக்க தெரிந்தவள். அவளுடன் இருக்கும் யாரும் வாழ்வில் சோர்ந்து போகவோ கீழே விழவோ மாட்டார்கள். இளங்கோவின் குரல் தனித்து ஒலித்தது. சரஸ்வதி அவனை உற்று பார்த்தார். உனக்கு தமிழை பெண் கேட்கலாமா? அம்மா, லட்சுமி அவளை பெற்ற பெண்ணை விட மேலாக பார்க்கிறார்.
எத்தனையோ கற்பனைகள் இருக்கும். நீ கேட்டு அவர்களை சங்கடப்படுத்த வேண்டாம். இல்லப்பா, கேட்கலாமே. எனக்கு அதிர்ஷ்டம் இல்லம்மா, விட்டுருங்க. அந்த வார்த்தையில் அவன் மனது புரிந்தது.